வளமையான கொண்டாட்டம் சொன்னாலே எங்களுடைய ஆக்கள் எல்லாரும் வீட்டில் இருக்கிற நாலஞ்சு பேரும் ஒரே அடியாக வலிக்கிட்டு நாலஞ்சு கடை ஏறி இறங்கி.
எடுத்தா நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம், நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம். வாங்க, நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம்.
இல்லை இல்லை
தையல் கூலி மட்டும்தான், தையல் கூலி மட்டும்தான், துணிக்கு காசு இல்ல.
ஆ வடிவான ஷோர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஆ
இங்க நிறைய சேல் போட்டிருக்கிறாங்க, அதனால தான் இப்படி சனம் இன்றைக்கு.
ஜாலி பக்கம் தான் நிறைய சனம். மூன்று மீட்டர் ஆயிரமா, அது மாதிரி ரெண்டு மீட்டர் ஆயிரத்துக்கும் குடிக்கணும். வெட்டி வெட்டி கொடுத்து கொண்டே இருக்கணும் வாங்க பக்கத்தில். இதுக்கு என்னப்பா நிறைய ஜனம் நிற்கிது. சரி, கடைசியாக இங்கே லிங்கத்துக்கோ இல்லாட்டிக்கு ராஜா கிரிங் ஹவுஸுக்கோ போய் ஐஸ் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு நிறைவாக பஸ் ஏறி யாழ்ப்பாணத்தை வீட்டை வாருது.
ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று குடிக்கிறது.
அதான் பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களுடைய ஆக்கள் வளமை.
ஹலோ வணக்கம், Ceylon Jodi சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம்.
ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் எங்களோட வீட்டை இருந்து யாழ்ப்பாண நகர பகுதி நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். என்னத்துக்கண்டால்
என்னத்துக்கு போகிறோம்டா, Deepavali வருது, அதுக்கு நாங்கள் எங்களுக்கு உடுப்பு வாங்குறதுக்கும் இப்போ டவுனில் வந்து தீபாவளிக்குள்ள எப்படி இந்த டவுனில் எப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் போய் கொண்டிருக்கோம்.
ம் ம் எப்படியும் யாழ்ப்பாணத்தில் சரியான சிரமமாக தான் இருக்குது நகரத்துக்கு.
ம்
வளமையான கொண்டாட்டம் சொன்னாலே எங்களுடைய ஆக்கள் எல்லாரும் வீட்டில் இருக்கிற நாலஞ்சு பேரும் ஒரே அடியாக வலிக்கிட்டு யாழ்ப்பாணம் போய் அது மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு நாலஞ்சு கடை ஏறி இறங்கி சுற்றி அடித்து அதுக்கு பிறகு கடை
ம் அந்த நாள் ஃபுல்லாவே சுற்றி போட்டு அப்புறம் விடிய இருந்தால் வீட்டை போகிறது,
ஆ அது அது ஒரு பெம்பல். அதே மாதிரி கடைசியாக இங்கே லிங்கத்துக்கோ இல்லாட்டிக்கு ராஜா கிரிங் ஹவுஸுக்கோ போய் ஐஸ் ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு நிறைவாக பஸ் ஏறி யாழ்ப்பாணத்தை வீட்டை வாருது.
ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று குடிக்கிறது.
அதான் பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களுடைய ஆக்கள் வளமை. எங்களோட வளமையும் அப்படித்தான். நாங்கள் இன்றைக்கு போய் யாழ்ப்பாணத்தில் என்னென்ன மாதிரியான விலைகளில் உடுப்புகள் விற்குதுன்றதை பார்க்க போகிறோம். அந்த மாதிரி யாழ்ப்பாண நிலவரம் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் காட்ட போகிறோம்.
மறக்காம Ceylon Jodi சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பக்கத்தில் இருக்கிற மணியை மடித்து வைங்கோ. அதை யாழ் நகர பகுதிக்கு வந்துட்டோம் ரெண்டு பேரும்.
அப்பா
சரியா
நாங்க உடுப்பெடுக்க வந்தோம், ஆனா இன்னும் ஒரு கடைக்குள்ளேயும் போயில, என்ன போக பயமா இருக்கு.
இன்றைக்கே சரியான சனம் தான். அது அந்த மின்சார நிலைய வீதியில் சரியான சனம். நாளைக்கு நாளைக்கெல்லாம் சரியான சனமாக இருக்கும். இதை விட விலத்தே இல்லாமல் இருக்கு. இன்றைக்கு இன்றைக்காவது நாங்கள் ஓரளவு நடக்கிறோம். நாளைக்கு இதில் விலத்தே இல்லாமல் இருக்கும்.
இங்க நிறைய சேல் போட்டிருக்கிறாங்க, அதனாலதான் இப்படி சனம் இன்றைக்கு.
ஜாலி பக்கம் தான் நிறைய சனம்.
நாளைக்கு Deepavali, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் யாழ் நகர பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு முன்னே நீங்கள் பார்த்த வீடியோ நேற்று சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்துக்கு வந்து நாங்கள் என்ன லோஜி?
ஓ, நேற்று வந்தாங்க. ஆனா மழையால நாங்க வீடியோ எடுக்கலாம் போயிட்டு.
அப்போ இன்றைக்கு திருப்பி வந்திருக்கிறோம். முத்தவழி பக்கம் போவோம். முத்தவழியிலே சின்ன சின்ன கடைகள் எல்லாம் நிறைய போட்டிருக்கு.
நேற்று போனாங்கல்ல, ஆனா வீடியோ மழை என்றதால எடுக்கலாம் போயிட்டு.
ஆ
ஆனா இன்றைக்கு போய் பார்ப்போம்னு யோசிக்கிறோம்.
இன்றைக்கு போயிட்டு இன்றைக்கு அதுக்குள்ள எப்படி நேற்றே சரியான சனமாக இருந்தது, இன்றைக்கு அதை விட சனியாக இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம், அப்படி ஒரு சின்ன ஷாப்பிங் ஏன் போடுவோம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
என்ன சத்தத்தை காணில யோசிச்சிட்டீங்க உடனே. நேற்று ஒரு ஷாப்பிங், பிறகு இன்றைக்கு ஒரு ஷாப்பிங். ஆண்டு
ஆ நேற்று எடுத்ததை காணாத,
யாருக்கு
பொதுவாக சொல்றேன்,
காணாதோ?
காணாதோ உண்டு.
அவ என்ன கேக்குறீங்களோ?
ம் குறிகட்டுவான் யாழ்ப்பாணம் பஸ் ஃபுல்லாக ஜனம்தான் போட. இதுல அந்த முத்தவழியில அந்த இசை நிகழ்ச்சி நடக்கிற இடம் முழுவதும் அப்படியே நிறைய கடைகள் தான். அப்படியே பண்ணைக்கு வந்து சேர்ந்துட்டோம், முத்தவழிக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
நேற்றைய விட அப்படி சனத்தை பாருங்க.
நேற்றைய விட இன்றைக்கு சரியான சனம். ஏன் தக்க சனம்.
அதான்.
ரோட்டு வழியெல்லாம் விலத்தேற அளவுக்கு வாகனங்கள்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கு. அது மாதிரி உள்ளே நிறைய கடைகள் வந்திருக்காங்க நேற்றைய விட.
ஓ, நிறைய கடை வந்திருக்கு நேற்றைய விட வந்திருக்கு.
ம் இங்கால துணிகள்
பிளேன் சட்டை துணி
இதெல்லாம் இருக்கு. துணி மூன்று மீட்டர் ஆயிரமா, அது மாதிரி ரெண்டு மீட்டர் ஆயிரத்துக்கும் குடிக்கணும். வட்டி வட்டி கொடுத்து கொண்டே இருக்கணும். வாங்க பக்கத்துல நிறைய பேர் இதெல்லாம் வாங்கி கொண்டே இருக்கணும். எப்படி உங்களை போவோமா?
வாங்க, நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம். எதை எடுத்தாலும் நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம், நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம். வாங்க, நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம். ஆ சாரி ஐநூறு. நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம், நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம்.
வாங்க போறீங்களா? சோட்
வாங்க, தையல் கூலி மட்டும்தான், தையல் கூலி மட்டும்தான், துணிக்கு காசு இல்ல.
இல்லை இல்லை ஆ வடிவான சோர்ஸ் எல்லாம் இருக்கு. நான்
வாங்க, நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம், நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம்.
இதில் பாருங்க, இதில் இருக்கிற சோர்ஸ் எல்லாமே நாலு சோர்ஸ் ஆயிரம்.
வாங்க, நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம், நாலு ஷர்ட்ஸ் ஆயிரம்.
இதுக்கு என்னப்பா நிறைய எத்தனை நினைக்குது? ஆ அண்ணா என்ன என்ன விளக்கம் அவங்க?
இதுக்கு எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறோம் போல இதுக்குள்ள. பாருங்க, ஆயிரம் ரூபா சட்டை.
மாங்காய் எறிகிற மாதிரி எறிஞ்சாங்க என்ன அப்படி?
இதுக்குள்ள ஒரு ஆயிரம் ரூபா சட்டை பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிற வேண்டாம். அப்படியே ஒரு ஒரே பேக் அக்கௌண்ட்டில் போட்டு அப்படியே கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆயிரம் ரூபா சட்டை. ஏ நிறைய பேர் அப்படியே இருக்காங்க. ஆயிரம் ரூபா சட்டை
நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு மூணு விற்கிறோம். இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்று விற்கிறோம்.
ஆயிரம் ரூபாய் கொண்டு எல்லா
கடையில் ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லுவாங்க. ஆயிரம் ரூபா எல்லாம் சரி.
எல்லா சைஸ்லையுமே இருக்கு. ஆயிரம் ரூபாய்க்கு மூணு கொடுக்குறது இது நார்மல்.
ஆயிரம் மூணு விற்கிறதா நோமல் அது.
அது
இனி எல்லாரும் அந்த விலைக்கு எடுக்க மாட்டாத.
எனக்கு என்ன மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் Deepavali பரவாயில்ல, வளமை மாதிரி இருக்கு.
ஆ பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ்.
வளமை வர நீங்களோ?
பணமே ஓ பதினஞ்சு வருஷமாவா.
ஆ பதினஞ்சு வருஷமா வாரீங்க. சரி சரி, நன்றி நன்றி.
வாங்க.
இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால பார்த்தீங்கன்னா துணி கடைகள்.
மூன்று மீட்டர் ஆயிரம்.
தோஜி வடிவான துணி எல்லாம் கிடக்கு.
மூன்று மீட்டர் ஆயிரமா?
ஆ
மூணு மீட்டர் ஆயிரம் வாங்க. அழகு வடிவு மலிவு வாங்க.
அழகு வடிவு மலிவு.
அஞ்சு மீட்டர் ஆயிரம், அஞ்சு மீட்டர் ஆயிரம், நாலு மீட்டர் ஆயிரம், நாலு மீட்டர் ஆயிரம், மூணு மீட்டர் ஆயிரம், மூணு மீட்டர். மூணு டவல் ஆயிரம், மூணு டவல் ஆயிரம், மூணு டவல் ஆயிரம்.
இது நாங்க
இதுக்குள்ள பாருங்க இவ்வளோ சரமன். எல்லா கடையிலையும் சனம்தான். கொழும்பு பெட்டாக்குள்ளே போன மாதிரி கிடக்கு.
என்ன?
ஏண்டா அப்படி சனம் இதுக்குள்ள. ஒவ்வொரு கடையில நிறைய சனம். இன்றைக்கி மழை இல்லாத நிலதா போச்சு.
ஆனா நேற்றைய விட நிறைய கடை இருக்குது.
ம் நேற்றைய விட நிறைய கடைகள் இருக்கு. இல்லை பாருங்க, விலை இருநூற்றம்பது ரூபா. சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் எல்லாமே இதில் இருநூற்றம்பது ரூபா. இதில் நாங்கள் இப்போ எங்களுக்கு தேவையானதில் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இருநூற்றம்பது ரூபா.
ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் எழுநூத்தி ஐம்பது ரூபா. ஆயிரம் ரூபாய் டிஷர்ட் எழுநூத்தி ஐம்பது ரூபா. வாங்க அக்கா, வாங்க அக்கா, டிஷர்ட் இருக்கு வாங்க. அண்ணா டிஷர்ட் எடுத்தீங்களா? வாங்க அண்ணா, பாப்கார்ன் டிஷர்ட் இருக்கு, நல்ல டிஷர்ட் பாருங்க, வேண்டிய கலர் இருக்கு வாங்க. யோசிக்காதீங்க, வந்து பாருங்களேன் சும்மா. நீங்க
இப்போ இதுக்குள்ளேயும் இருக்காம டிஷர்ட்லாம் எவ்வளோ? இருநூற்றம்பது ரூபா.
எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா.
எழுநூற்றம்பது ரூபா. ஆ எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த இதில் இருக்க டிஷர்ட்லாம் எழுநூற்றம்பது ரூபா.
நல்ல டிஷர்ட் வந்து பாருங்க, எங்கேயும் கிடைக்காது.
நான் போ நான் போட்டிருக்கிற துணி ஆ எழுநூற்றம்பது ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்குங்க.
ஆயிரம் ரூபாய் வித்தது எழுநூத்தி ஐம்பது ரூபா.
அளவு வேறு வேறு கலர்ல எல்லாமே இருக்குது, பார்த்து எடுக்கலாம். சரி அண்ணா. ஆ என்னென்ன விலையில இருக்கு உங்கள்ட்ட?
இது தௌசண்ட் லீகி.
எதுல இருக்கு? இதுல இருக்கிறதா? இங்கே இங்கே பக்கம் இருக்கிறதா ஆயிரமா?
இது அப்படியே ஆயிரம் ரூபாய். இந்த சைடு லீகிறதெல்லாம் எழுநூற்றி ஐம்பது.
இந்த சைட்ல இருக்க எழுநூற்றம்பது.
இதெல்லாம் எழுநூற்றி ஐம்பது.
எத்தனை நாளைக்கு இருப்பீங்க?
ரெண்டு ரெண்டு நாளே வாங்கிப்பேன். டுவெண்ட்டி ஒன் வாங்கிப்பேன்.
ஆ இருபத்தொரு தீபாவளிக்கு அடுத்த நாளுமே இருக்கு.
தீபாவளிக்கு அடுத்த நாள் வாங்கிப்பேன்.
எல்லாருக்கும் இருக்கும்னா லேடிஸ் பாய்ஸ் எல்லாமே இல்லை.
லேடிஸ் மட்டும், அது பாய்ஸ், மற்ற லேடிஸ்.
ரெண்டு தும்பு தடி நானூறுரூவா. அது மாதிரி வேறு வேறு பொருட்கள்லாம் கிடக்கு. செருப்பு இருநூறுவா இருநூற்றம்பது ரூபாய்க்கு எல்லாமே இருக்குது. ஞான அஞ்சூறுரூவா பேக்
ஆ ரைட். மறுவ chance, no chance, luck by chance. எடுக்கிற சான்ஸ் சீக்கிரம் மட்டும்தான் கிடைக்கும். ஐநூறுரூவாய்.
எடுக்க போகிறீங்களா?
ரைட், நோ சான்ஸ், ஐநூறுரூவாய்க்கு.
வேண்டாம்.
அஞ்சூறுரூவா பேக். இந்த பகுதிகள் பார்த்தா வீட்டு சட்டி பானை தளவாடங்கள் அது எல்லாமே இருக்க கிடக்கு இந்த கடையில்.
எது எடுத்தாலும் அஞ்சூறு ரூபா வாங்க. எது எடுத்தாலும் அஞ்சூறு ரூபா. இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சூறு ரூபா வாங்க. அழகு மலிவு வடிவு வாங்க அஞ்சூறு ரூபா. இந்த வடிவு வாங்க அஞ்சூறு ரூபா. எந்த பொருள் எடுத்தாலும் அஞ்சூறு ரூபா வாங்க. அக்கா வாங்க, தம்பி வாங்க. விளையாட்டு பொருட்கள் எந்த பொருட்கள் எடுத்தாலும் அஞ்சூறு ரூபா வாங்க.
முத்த வழியில இருந்து வெளியேறுறோம்.
அப்பா களைச்சு போனேன் நான்.
என்ன சனம் நடந்து ஒன்றுமே வாங்கல.
ஒன்றுமே வாங்கல, ஆனா நடந்து திரும்பி களைச்சு போனோம்.
ம் யாழ்ப்பாணத்தை விட இதுக்கு நிறைய சனம்.
யாழ்ப்பாணம் தான் இது.
சரி, யாழ்ப்பாணம் நகர யாழ்ப்பாணம் தான். யாழ்ப்பாண நகர பகுதியை விட இதுக்குள்ள சனம்.
நீங்க தான் அப்படி சொன்னீங்க, அதுக்கு தான் சொன்னேன்.
ம் ரோட்டுல ரெண்டு சைடும் வாகனங்கள் தான் நிறைய.
ம்
விட்டா பைக் எடுக்கலாத நிலவரத்துல கிடக்கு. அது மாதிரி இந்த ம்
சொல்ல போனா நாங்க இப்ப வெளியில வரைக்கும் இன்னும் நிறைய பேர் போயினோம் உள்ளுக்கு.
ம் ஆனா மலிவா மாரி கொடுப்பல என்ன.
மலிவா இருக்கு, ஆனா சிலது வந்து பாவி பாவனை குறைவா இருக்கு.
ம் ம் முத்தவழியில இருந்து வலிக்கிறோம். ரெண்டு சைடும் பாருங்க அவ்வளோ வாகனங்கள் அடி.
ம்
இந்த வீடியோவில் சும்மா என்ன நடக்குது முத்தவழியில, என்னென்ன மாதிரியான பொருட்கள் இருக்குன்றதை தான் காட்டியிருப்போம். ஏன்னா கடைக்காரரோட பெருசாக மெனக்கெட்டு கதைக்கல.
ஏன்னா அவையெல்லாம் சரியான பிஸியா நிக்கணும், ஒருத்தரும் கதைக்கிற மாதிரி இல்ல.
ஏன்னா அதான் கடன் வேலையை அனுக்கிறாங்க நாளைக்கு Deepavali என்றதால. இப்போ அதால இருந்து அப்படி ஒரு சனம் குவிஞ்சு போய் நிற்குது. அதால கதைக்கலாம் போயிட்டு என்ன நடக்குதுன்றத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
எல்லா இடமே கிரௌடா இருக்கு. இங்க கிரவுண்ட்ல ஏதோ மச் நடக்குது.
இங்கால துரையப்பா விளையாட்டுறங்கிறத ஏதோ மேட்ச் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. அப்படியே நாங்கள் முடிச்சு கொண்டு வீட்டை வெளிக்கிட போகிறோம். நாளைக்கு Deepavali.
எல்லாருக்கும் இனிய Deepavali நல்வாழ்த்துக்கள்.
Deepavali நல்வாழ்த்துக்கள். எங்களோட சொந்தங்கள் உறவுகள் எல்லாருக்குமே Deepavali நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை வடிவாக கொண்டாடுவோம். அப்படியே இந்த வீடியோ முடிக்கிறோம். நன்றி, வணக்கம், பாய்.
பாய்.